உங்க கூட உங்க கூட உங்க கூட உங்க கூட இருக்கணும் ஏசப்பா இருக்கணும். உங்களோட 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 பேசணும், உறவாடி மகிழணும். உம்மை விட்டு பிரிகின்ற எதையும் நான் வெறுக்கிறேன். உம்மோடு இணைகிற வாதத்தை நேசிக்கிறேன். உம்மை விட்டு பிரிகின்ற எதையும் நான் வெறுக்கிறேன். உம்மோடு இணைகின்ற வேதத்தையே நேசிக்கிறேன். நேசிக்கிறேன் உம்மையே நேசிக்கிறேன். வாஞ்சிக்கிறேன் உம் சமூகம் வாஞ்சிக்கிறேன். நேசிக்கிறேன் உம்மையே நேசிக்கிறேன். வாஞ்சிக்கிறேன் உம் சமூகம் வாஞ்சிக்கிறேன். உங்க கூட உங்க கூட உங்க கூட உங்க கூட இருக்கணும் ஏசப்பா இருக்கணும். உங்களோட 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 பேசணும், உறவாடி மகிழணும். உங்க கரம் பிடித்து கொண்டே நடந்திட விரும்புகிறேன். உம்மார்பில் சாய்ந்து கொண்டே பேசிட துடிக்கிறேன். உங்க கரம் பிடித்து கொண்டே நடந்திட விரும்புகிறேன். உம்மார்பில் சாய்ந்து கொண்டே பேசிட துடிக்கிறேன். நேசிக்கிறேன் உம்மையே நேசிக்கிறேன். வாஞ்சிக்கிறேன் உம் சமூகம் வாஞ்சிக்கிறேன். நேசிக்கிறேன் உம்மையே நேசிக்கிறேன். வாஞ்சிக்கிறேன் உம் சமூகம் வாஞ்சிக்கிறேன். உங்க கூட உங்க கூட உங்க கூட உங்க கூட இருக்கணும் ஏசப்பா இருக்கணும். உங்களோட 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 பேசணும், உறவாடி மகிழணும். துதி என்னும் நாளத்தை உம் சிரசில் ஊற்றுவேன். கண்ணீரால் பாதம் நினைத்து முத்தமிட்டு மகிழுவேன். துதி என்னும் நாளத்தை உம் சிரசில் ஊற்றுவேன். கண்ணீரால் பாதம் நினைத்து முத்தமிட்டு மகிழுவேன். நேசிக்கிறேன் உம்மையே நேசிக்கிறேன். வாஞ்சிக்கிறேன் உம் சமூகம் வாஞ்சிக்கிறேன். நேசிக்கிறேன் உம்மையே நேசிக்கிறேன். வாஞ்சிக்கிறேன் உம் சமூகம் வாஞ்சிக்கிறேன். உங்க கூட உங்க கூட உங்க கூட உங்க கூட இருக்கணும், ஏசப்பா இருக்கணும். உங்களோட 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 பேசணும், உறவாடி மகிழணும். உம்முடைய அரவணைப்பில் என்னாலும் இருந்திடுவேன். உம்மனது விரும்புவதை எப்போதும் செய்திடுவேன். உம்முடைய அரவணைப்பில் என்னாலும் இருந்திடுவேன். உம்மனது விரும்புவதை எப்போதும் செய்திடுவேன். நேசிக்கிறேன் உம்மையே நேசிக்கிறேன், வாஞ்சிக்கிறேன் உம் சமூகம் வாஞ்சிக்கிறேன். நேசிக்கிறேன் உம்மையே நேசிக்கிறேன், வாஞ்சிக்கிறேன் உம் சமூகம் வாஞ்சிக்கிறேன். உங்க கூட உங்க கூட உங்க கூட உங்க கூட இருக்கணும், ஏசப்பா இருக்கணும். உங்களோட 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 பேசணும், உறவாடி மகிழணும்.